இன்றைய தியானம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் 20:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் எழுதும் பொழுது, நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று எழுதுகிறார். உமது வேண்டுதல்களையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்கும் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம அவர் கொடுத்த ரட்சிப்பினால் மகிழ்ந்து அவருடைய நாமத்திலே நாம ஒவ்வொரு நாளும் கொடியேற்றி அவரை துதித்து அவரை ஆர்ப்பரித்து அவரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். அதுக்காகவே நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். அவருடைய ரட்சிப்பினால நம்ம மகிழ்ந்து களி கூறணும்னு தாவீது எழுதுகிறார். 13ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலும் கூட சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உலகத்துல எந்தெந்த காரியத்துக்காகவோ பணம் இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அல்லது அவங்க நினைச்ச காரியெல்லாம் நடக்குதுன்னா மகிழ்ச்சி சந்தோஷம். ஆனா அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது பிரியமானவர்களே. அவர் கொடுக்கிற ரட்சிப்பு தான் நமக்கு நிரந்தர மகிழ்ச்சி சந்தோஷம் களி கூறுதலை கொடுக்கும். பிரியமானவர்களே, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் நான் ரட்சிக்கப்படலை, அந்த ரட்சிப்பின் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்வீங்களானா, பிரியமானவர்களே, இந்த வேதத்தை நீங்க வாசிங்க. அந்த ரட்சிப்பை விடுதலையை கொடுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அந்த சுவிசேஷத்திலே நீங்க அறிந்து கொள்ளலாம். இயேசு யார்? அவர் ரட்சிக்கிறவர், அவர் விடுதலையாக்குகிறவர், அவரே நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறவர் என்று அந்த சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கலாம். ஆகவே நீங்க அதை வாசிங்க. 150 சங்கீதங்களை வாசிங்க. கர்த்தர் உங்களை உங்க பழைய வாழ்க்கையிலிருந்து, பழைய பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை ரட்சிப்பார். உங்களுக்கு சந்தோஷத்தை தருவார், உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். அப்போ நீங்க சொல்ல முடியும், என் தேவனுடைய ரட்சிப்பினால் நான் மகிழ்ந்து களி கூறுவேன். அதை தான் சங்கீதம் 13:5 தாவீது சொல்றாரு, உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும், களி கூறும். நம்ம இருதயம் அவருடைய ரட்சிப்பினால் மாத்திரமே களி கூறும். பிரியமானவர்களே, 118ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரனாகி தாவீது எழுதுகிறார், நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். யாருடைய கூடாரங்களில்? நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய கூடாரம் நீதிமான்களுடைய கூடாரமாய் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நம்முடைய வீடுகளிலே கர்த்தர் அந்த கம்பீர சத்தத்தை உண்டாக்குவார். நீங்கள் உங்களுடைய வீடுகளை கர்த்தருடைய ரட்சிப்பினால் கர்த்தாவே நீர் அலங்கரியும் ரட்சியும் என்று சொல்லி ஜெபியுங்கள், கர்த்தர் ரட்சிப்பார். ஏசாயா 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனத்திலே தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அக்காலத்திலே நீ சொல்வது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன், நீர் என் மேல் கோபமாய் இருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே ரட்சிப்பு. அவருடைய ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்ளத்தக்கதாக கர்த்தர் இந்த நாளில் இந்த வசனத்தின்படி உங்களை அவர் கட்டாயம் ரட்சிப்பார். நீரே எங்கள் குடும்பத்துக்கு ரட்சிப்பு, நீரே எனக்கு ரட்சிப்பு, நான் பயப்படாம நம்பிக்கையா இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலன் என் கீதம், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ரட்சிப்புமானவர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் முழுவதுமாய் ரட்சிப்பார். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார். அவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அப்ப ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர், மீட்கிறவர் எல்லாமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார் தீர்க்கதரிசியின் மூலமாய், கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த வசனமெல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். உங்களுக்கு மகிழ்ச்சி தருவார். உங்கள் இருதயம் அவருடைய ரட்சிப்பினால் மகிழும், களி கூறும். அவருடைய நாமத்திலே நீங்கள் கொடியேற்றுவீர்கள். உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். சங்கீதம் 20:5 படி இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்தில் கர்த்தருடைய ரட்சிப்பை கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை தருவீராக. இதுவரை ரட்சிக்கப்படலை, என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்படலை, என் மனைவி ரட்சிக்கப்படலை, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, என்னுடைய குடும்பத்தில் உள்ள உடன்பிறப்புகள் ரட்சிக்கப்படலை அப்படின்னு யார் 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 யாருக்காக பாரத்தோடு ஜெபிப்பார்களோ கர்த்தாவே, அவர்களை உம்முடைய ரட்சிப்பினால் ஆண்டவரே நீர்தாமே மகிழ்ந்து களிகூற பண்ணுவீராக. ஆண்டவரே, அவர்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கட்டும் அப்பா. தயவு செய்து ஆண்டவரே அவர்கள் மேல் ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தும் நீதியின் சால்வை அவர்களை தரித்து கொள்ள செய்யும் ஆண்டவரே. உமக்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு மணவாட்டியை போல கர்த்தர் நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.